Hi friends, welcome to RK Family Vlogs. இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog பார்க்க போகிறோம். இன்னைய டே எப்படி போகுது அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். இந்த வீடியோ மண்டே எடுத்தது. காலையில் 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு இன்றைக்கி சாம்பாரும் சாதம் மட்டும்தான் வச்சேன். பிள்ளைங்களுக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கையிலுக்கு நாளைக்கு பர்த்டே. இன்னையிலேருந்தே ஆரம்பிச்சிட்டா நாளைக்கு எனக்கு பர்த்டே, நாளைக்கு எனக்கு பர்த்டே அப்படின்னு.
நாளைக்கு தான் போடுவேன். அப்போ என் பர்த்டே அன்னைக்கு பர்த்டேனா வெனஸ்டே தானே போடுவேன்.
கையில் பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். குழந்தைங்களுக்கு மற்ற சப்ஜெக்ட் கூட ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் மேக்ஸ் ஒன்று மட்டும் சொல்லிக் கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். மித்த சப்ஜெக்ட் நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட மேக்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அவங்களுக்காகவே பான்சோ அப்படின்னு ஒரு எட்டெக் பிளாட்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பான்சோவை ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் நீலகண்ட பானு. இவர் வேர்ல்ட் ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர் அப்படின்னு அவார்டு வாங்கியிருக்காரு. இவர் தான் இந்த பிளாட்ஃபார்மை டிசைன் பண்ணி அங்கே இருக்க டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ட்ரெயின் பண்ணியிருக்காரு. பான்சோல ப்ராக்டிக்கலாக மேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே மைண்ட்லேயே எப்படி ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இவங்களோட டீச்சிங் மெத்தட் கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி புரிகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. 5லேருந்து 16 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்க மேக்ஸில் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பான்சோவை ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு மேக்ஸில் என்ன டவுட்டு எப்போ வந்தாலும் இவங்களோட பான்சோ படி அப்படிங்கிற ஏஐ சேட் பாட் கிட்ட ஆன்சர் கேட்டுக்கலாம். பான்சோ ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு என்ரோல் பண்ணுற ஃபர்ஸ்ட் 100 பேருக்கு ஃப்ரீ டெமோ கிளாஸ் கொடுக்குறாங்க. இந்த டெமோ கிளாஸ் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
No pen and paper. So I want your hands how? I want your hands folded so that I can see it, right? And the second one is that this is going to be a speed math.
இவங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. உங்க குழந்தைங்க யாராவது பான்சோல படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா உங்களோட ஹானஸ்டான ரிவ்யூவை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பான்சோ ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
கமல் எங்கே போகிற?
இன்றைக்கி நான் படித்த காலேஜில் என்ன செமினார் எடுக்கிறதுக்காக கூப்பிட்ருக்காங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி.
படித்த காலேஜுக்கே போய் செமினார் எடுக்கிறதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்?
யாருக்கு கிடைக்கும்?
கமலுக்கு கிடச்சிருக்கே.
கிடைச்சிருக்கேன். வேற என்ன?
சக்ஸஸ்ஃபுல் டிஜிட்டல் மார்க்கெட் ஆகிட்டார்.
Okay, wish me luck. 10 o'clock அங்கே டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டுறேன்.
எங்கே போனாலும் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கிட்டு வருவ.
ம்,
நல்லா பேசினேன்னு வாங்கிட்டு வா, ஏதாவது வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வரேன். நான் ஒருத்தன் தான் பேசுகிறேன், அதனால எனக்கு அவார்டெலாம் தர மாட்டாங்க.
தரமாட்டாங்க.
சும்மா எங்கள் காலேஜில் எங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒரு இன்ட்ராக்ஷன், அவங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி அதில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக ஒரு செமினார்.
ஒரு கான்வர்சேஷன்.
ஜஸ்ட் ஒரு 2 hours informal conversations மாதிரி தான் இருக்கும். போயிட்டு இருந்தாங்க.
டன், பை.
பாய்.
எனக்கும் வேலை இருக்கு இன்னைக்கு.
ம்.
கமல் அவங்க காலேஜுக்கு வந்து ஒரு செமினார் கொடுக்கறதுக்காக, கமல் படித்த காலேஜில் செமினார் கொடுக்கறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இப்போ வீட்டில் இருக்கேன். வீட்டில் எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. நிறைய பேர் மீன் தொட்டி ஏன் காட்டுறதில்ல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மீன் தொட்டி பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண வேண்டிய ஸ்டேஜில் இருக்குது. ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். ஸோ மீன் வந்து டெய்லியும் ஃபுட்டு மட்டும் போட்டுட்ருக்காங்க பிள்ளைங்க. மீன் தொட்டியை வந்து அப்பப்போ தண்ணியை மட்டும் மாற்றிட்டு இருந்தேன். லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக வந்து சுத்தமாக அதை தண்ணி கூட மாற்ற முடியாமல் போயிடுச்சு. இல்லாட்டி அப்பப்போ அந்த 2 குடம் தண்ணி எடுத்து மாற்றி மாற்றி விடுவோம். ஒரு 2 வாரமாக ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தனால மீன் தொட்டிக்கு தண்ணி கூட மாற்ற முடியாத ஒரு நிலமை. ஸோ அதை வந்து ஃபுல்லாக தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை க்ளீன் பண்ணணும். அப்புறம் வந்து டைனிங் டேபிள் வழக்கம் போல் எல்லா திங்ஸையும் அங்கேயே கொண்டு வந்து வச்சுட்டேன். ஸோ அதை க்ளீன் பண்ணணும். இன்னும் பாத்திரம் கழுவலை. நைட்டு கழுவுனதை எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தை கழுவி வைக்கணும், வீட்டை கூட்டணும், ஒர்க் அவுட் பண்ணணும். இன்றைக்கி வந்து ஷீ ஃபோரமில் வந்து மீட்டிங் இருக்குது, மந்த்லி மீட்டிங். ஸோ அந்த மீட்டிங் போகணும். நிறைய வேலைகள் இருக்குது. கட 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 கடான்னு எல்லா வேலையும் பார்க்கலாம்.
4 நாள் வயநாடு ட்ரிப்பு, எதை பற்றியும் யோசிக்காமல் நல்லா ஜாலியாக இருந்தோம். ஆனால் எப்போ ட்ரிப்பு முடிச்சுட்டு வந்தோமோ, வந்ததுலேருந்து ஒரு 2-3 நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் வேலை ஸ்டார்ட் ஆனது இப்போ வரைக்கும் நிற்காமல் ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்குது. அதனால தான் இடையில கொஞ்சம் வீடியோ வந்து சரியாக கொடுக்க முடியாமல் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து vlog கரெக்டாக கொடுப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். எங்கள் ஷீ ஃபோரமில் போன வாரம் உமன்ஸ் டே செலிப்ரேஷன் நடந்தது. அதுக்கு கொடுத்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் பேக் வந்து அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேன், எடுத்து வைக்கவே இல்லை. அதவே இன்றைக்கி தான் எடுத்து வைக்கிறேன் நான். ரிட்டன் கிஃப்ட் பேக்கில் நிறைய திங்ஸ் இருந்தது. நான் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு 2-3 திங்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு மித்த எல்லாத்தையுமே கீழே இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டேன். அந்த திங்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுருந்தோம்னா வீணாக போயிடும். அது வீணாக போகிறதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாச்சு. க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே என்னால் சரியாக ஒர்க் அவுட் பண்ண முடியல. இன்னிலேருந்து ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ஒர்க் அவுட் வந்து ஸ்டாண்டிங் ஆப்ஸ் ஒர்க் அவுட் மாதிரி தான் பண்ணேன்.
ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொள்ளுக்கஞ்சி எடுத்துக்கிட்டேன். கீழே கடைக்கு வந்தேன். இன்றைக்கி வந்து சத்து மாவு, உளுந்தங்களி, மில்லட் தோசா மிக்ஸ் அப்படின்னு ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி பேக்கெட் போட்டுட்டு இருந்தாங்க. ஃப்ரெஷ் பேட்ச் சத்து மாவு, மில்லட் தோசா மிக்ஸ், உளுந்தங்களி எல்லாமே ரெடியாக இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி www.rajeshkitchen.in இந்த வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இன்ஸ்டன்ட் மில்லட் தோசா மிக்ஸ் மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக தோசை எப்படி ஊற்றுறது அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக ஊற்றணும் அப்படின்னம்னா நம்ம ரவை, தயிர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்படியே நம்ம தோசை இட்லி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா மொதல் நாள் நைட்டே நம்ம மாவில் வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் புளிச்சதுக்கப்புறம் இட்லி தோசைன்னு ஊற்றலாம். டேஸ்ட்டாக இருக்கும்.
உமன்ஸ் டே செலிப்ரேஷனோட வெற்றிகரமான மீட்டிங்க்கு அப்புறம் எங்கள் மெம்பர்ஸையும் நியூ மெம்பர்ஸ் எல்லாத்தையும் இன்றைக்கி மீட் பண்ணுறதுல எங்கள் ஷீக்கு ரொம்ப பெருமையாகவே இருக்குது.
நானும் ஓவியாவும் சேர்ந்து சீதனம்னு சொல்லிட்டு பிளேட் டெக்கரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
உமன்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு அப்புறம் ஷீல வந்து இன்னும் நிறைய மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரோ கொடுத்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு பழைய மெம்பர்ஸும் புது மெம்பர்ஸும் ஒரு செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்த மாதிரி ஒரு செஷன் இருந்தது. சூப்பராக இருந்தது. நான் ஷீ ஃபோரம்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து ஜாஸ்தி ஆயிருக்காங்க. இப்போ ஷீல இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடச்சிருக்காங்க. பேசிகிட்டு இருந்ததில் டைம் போனதே தெரில, 2:30 ஆயிடுச்சு. அப்புறம் லஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி போல் கிளம்பிட்டேன்.
ஸ்னேஹாராஜ். ராஜ் சங்கவி கீ அரை கிலோ, கவுனி அரை கிலோ. பாப்பா பாய், கடைக்கு போயிட்டு வரேன். டிவியே பார்த்துட்டு இருக்காம ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் படிங்க, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஈவினிங் கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்க வேண்டியது இருந்தது. அப்படியே ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, கயல் பர்த்டேக்கு வந்து அவளுக்கு சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்றதுக்காக ஒட்டன்சத்திரம் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கேயே மளிகை ஜாமான் வாங்கிட்டு கயலுக்கு சாக்லேட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போனோம்.
ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குடா.
இந்த பக்கம் வந்து மளிகை ஜாமான் வாங்கியே ரொம்ப நாள் ஆன மாதிரி.
ஆமாம், மளிகை ஜாமான் காய் வாங்கி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு.
மளிகை ஜாமான் வந்து நான் பல்காக வாங்க மாட்டேன். எது தீருதோ அதை மட்டும் அப்பப்போ வாங்கிக்குவேன். மளிகை ஜாமானில் துவரம்பருப்பு, உப்பு, டீ தூள் அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கினேன். அப்புறம் கமலுக்கு ஷாம்பு, பாத்திரம் விளக்குறதுக்கு லிக்யூடு அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கினேன். கயலுக்கு சாக்லேட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணோம். 10 ரூபா சாக்லேட் தான் இருந்தது. அதுவும் ஃபுல் பாக்ஸ் இல்லை அப்படின்னாங்க. சரி வெளியில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில் போட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் வெளியே வந்து ஒரு ஸ்டேஷ்னரி கடையில் 5 ரூபா 5 ஸ்டார் வந்து ஒரு 2 பாக்ஸ் வாங்கிக்கிட்டேன். சாக்லேட் வாங்கிட்டு அப்படியே ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. அதுவும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா கிளம்புனோம். போன வாரம் ஃபுல்லாக காய் வாங்காமலே சமாளிச்சிட்டேன். நம்ம வாழை மரத்தில் இருந்த வாழைப்பூ பறித்து ஒரு நாள் வாழைப்பூ பொரியல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் முருங்கைக்காய் கொடுத்தாங்க, அதை வச்சு ஒரு நாள் பண்ணேன். மாடி தோட்டத்துலேருந்து கத்திரிக்காய், அதை வச்சு ஒரு நாள் குழம்பு பொரியல்னு பண்ணேன். நாளைக்கு சமைக்கிறதுக்கு வெஜிடபிள்ஸ் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெஜிடபிள்ஸும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. 6:30க்கு வந்தோம். வீட்டுக்கு போகிறதுக்கு 9 மணி ஆயிடுச்சு.
Good night.
Good night.
போய் தூங்கு போ.
Good night.
போல ரொம்ப பண்ணாதல.
என்ன நீ வச்சுட்டு வாடி.
Good night.
Good night. Good night.
Good night Uma, bye. இப்போ போய் தூங்கு போ.
மா என் பர்த்டேக்கு எனக்கு தான் நடக்கணும். அவ எனக்கு இப்பதான் நாளைக்கு வருமா, இப்பதான் சாக்லேட் எடுத்து தருவாளோ அப்படின்னு இருக்கான்.
ம் சரி போ.
வீட்டுக்கு வந்ததும் அவங்களுக்கு டின்னர் ரெடி பண்ணி கொடுத்தேன். சாப்பிட்டு தூங்க போயிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே ஆர்வம் தாங்கலை, எப்படா விடியும் அப்படின்ட்டு இருக்காங்க. கயலுக்கு வந்து புது ட்ரெஸ் போடணும், சாக்லேட்ஸ் எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம். கண்மணிக்கு எப்படா விடியும், அக்கா நமக்கு சாக்லேட் தருவா அப்படின்னு ஒரு ஆர்வம். அவங்கள தூங்க வச்சுட்டு வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு தனித்தனியாக எடுத்து கவர் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கயல் இன்னைக்கு ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி பிஹேவ் பண்ணா. ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறா அப்படின்னு தெரில. ரொம்ப ஆர்வமாக எப்போ விடியும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தா, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டடாக இருந்தா. போன வருஷம் கூட இந்த மாதிரி இல்லை. பாப்பா இருக்க இருக்க பெரிய பிள்ளை சின்ன பிள்ளைத்தனமாக பிஹேவ் பண்ணாதடா அப்படின்னு சொன்னேன். நாளைக்கு என்கிட்ட திட்டு வாங்கிறாத அப்படின்னு சொல்லி தூங்க வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வைக்கிறதுக்கே எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. எடுத்து வச்சுட்டு நானுமே தூங்க போயிட்டேன். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு கயல் பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.